உங்களோட Brain நீங்க நினைக்கிறத விட ரொம்ப பவர்ஃபுல். அதனால நல்லா Train பண்ணுங்க. நம்ம Brain life long தன்னைத்தானே மாத்திக்கிற கெப்பாசிட்டி இருக்கு. புதுசா கத்துக்கிட்டே இருந்தா Develop ஆகிட்டே இருக்கும். நம்ப subconscious mind நிஜத்துக்கும் கற்பனைக்கும் வித்தியாசம் தெரியாது. ஒரு விஷயத்தை ஜெயிச்ச மாதிரி கற்பனை பண்ணினா மூளை அதை உண்மையா நடக்கிறது மாதிரி ஏற்கும். அது தன்னம்பிக்கையை பெருக்கும். பெரிய ஆளுங்க, விளையாட்டு வீரங்க, மேடை பேச்சாளர்கள் எல்லாரும் visualization Technic பண்றாங்க. Brain memory ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இரண்டு புள்ளி ஐந்து பெட்டாபைட்ஸ். கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் மணி நேரம் வீடியோ சேமிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி அதுல இருக்கு. முன்னூறு வருஷத்துக்கு மேல பிரெயின்ல ஸ்டோர் பண்ண முடியும்.